ஹலோ இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஜெயலலிதா நடித்து எத்தனை படங்கள் வெள்ளி விழா ஓடியது அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜெயலலிதா நடித்து பல படங்கள் நூறு நாட்களை தாண்டி ஓடி இருக்கிறது. ஆனால் நூற்றி எழுபத்தைந்து நாட்களை கடந்து, அதாவது வெள்ளி விழா ஓடிய படங்களும் உண்டு. ஜெயலலிதா நடித்து மொத்தம் நான்கு படங்கள் வெள்ளி விழா ஓடியுள்ளன. இப்பொழுது இந்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெளிவந்த நான், இந்த படமே ஜெயலலிதா நடித்து முதன் முதலில் வெள்ளி விழா ஓடியது. டி ஆர் ராமண்ணா இயக்கிய படம். ரவிச்சந்திரன், ஜெயலலிதா, நாகேஷ் மற்றும் பலர் நடித்த படம். சென்னை சித்ராவில் நூற்றி எழுபத்தி ஐந்து நாள் ஓடியது. அடுத்து இரண்டாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதில் வெளிவந்த படம் அடிமைப்பெண். எம்ஜிஆர், ஜெயலலிதா மற்றும் பலர் நடித்த படம். இந்த படம் மதுரை சிந்தாமணி தியேட்டரில் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. அடுத்து மூன்றாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வெளிவந்த படம் மாட்டுக்கார வேலன். இந்த படம் மதுரை சிந்தாமணி தியேட்டரில் நூற்றி எண்பது நாட்களும் சென்னை பிராட்வே தியேட்டரில் நூற்றி எழுபத்தைந்து நாட்களும் ஓடி வெள்ளி விழா ஓடியது. எம்ஜிஆர், ஜெயலலிதா மற்றும் பலர் நடித்த படம். அடுத்து நான்காவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வெளிவந்த படம் பட்டிக்காடா பட்டணமா. சிவாஜி, ஜெயலலிதா மற்றும் பலர் நடித்த படம். இந்த படம் மதுரை சென்ட்ரல் தியேட்டரில் நூற்றி எண்பது நாட்கள் வரை ஓடியது, வெள்ளி விழா கண்டது. ஆக நான், அடிமைப்பெண், மாட்டுக்கார வேலன், பட்டிக்காடா பட்டணமா ஆகிய நான்கு படங்களும் ஜெயலலிதா நடித்து வெள்ளி விழா கண்டன. ஆனால் கதாநாயகர்களுக்காகவே படம் ஓடினாலும் ஜெயலலிதா நடித்துள்ளதால் இந்த கணக்கு வருகிறது. சரிவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.